ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா யுகாதி ஃபெஸ்டிவல் தான். அதாவது யுகாதி அன்று யுகாதியை நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு எளிய பூஜை முறை பற்றியும் நம்ம வாழ்க்கையோட அர்த்தத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உகாதி என்பது யுகாதி என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து தான் உருவானதுன்னு சொல்லுவாங்க. யுக் என்றால் என்பது வயது, ஆதி என்றால் ஆரம்பம் என்று பொருள். அதாவது இந்த புராணத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த நாள்ல பிரம்மா தன் படைத்தல் தொழிலை தொடங்கினார்னு இந்த நாள்ல சொல்லுவாங்க. யுகா உகாதி பண்டிகையை தெற்கு இந்தியா முழுவதும் கோலாகலமாக கொண்டாடுவாங்க. யுகாதிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இளவேநீர் கால வருகையை குறிக்கும் தினமாகவும் சொல்லுவாங்க. இந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா மரங்கள்ல பூக்களும் பழங்களும் மீண்டும் துளிர்வதால இது புது வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கையும் ஆரம்பமாகுதுங்கிறத அறிகுறியா சொல்லலாம். உகாதி பண்டிகைக்கு முன்னாடி நம்ம வீடு வாசல்ல நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். பூஜை அறையும் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அன்றைய தினம் நம்ம காலையில குளிச்சிடணும். குளிச்சுட்டு ஒரு வே வாழை இலையில இல்லை ஒரு தாம்பாளத்துல வைக்கலாம். அதுல என்ன பண்ணணும் அப்படின்னா தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு எப்பயும் வைக்கக்கூடியதை வச்சிடணும். வச்சுட்டு முக்கியமான ஒரு ஆறு பொருள் வச்சு நம்ம அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணணும். அதுக்கு என்ன அப்படின்னா வெல்லம், உப்பு, வேப்பம்பூ, புளி, மாங்காய் அல்லது மாங்காய் துண்டுகள் வைக்கலாம். காரத்துக்கு மிளகாய் பொடி அல்லது மிளகாய் வற்றல் வைக்கலாம். நம்ம அன்றாடம் உயிர் வாழ்வதற்கு நமக்கு உணவு அவசியம். அந்த உணவுல பார்த்தீங்க அப்படின்னா அறுவகை சுவையும் அடங்கியிருக்கும். அதாவது இனிப்பு, கார்ப்பு, கசப்பு, புளிப்பு, துவப்பு மற்றும் துவர்ப்பு, உவர்ப்பு மற்றும் துவர்ப்பு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா இனிப்புக்காக வைக்கிறோம், அது சந்தோஷத்தை குறிக்கும் நமக்கு. உப்பு பார்த்தீங்க அப்படின்னா உவர்ப்பு, அதாவது வாழ்க்கையின் மீதான பற்றை குறிக்கும் நமக்கு. வேப்பம் பூக்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கஷ்டங்களை குறிக்கும். புளிப்பு சவாலான தருணங்களை குறிக்கும். மாங்காய் துண்டுகள் பார்த்தீங்க அப்படின்னா புதிய சவால்களை மற்றும் ஆச்சரியங்களை குறிக்கும். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பு சுவை உடைய மிளகாய் பொடி பார்த்தீங்கன்னா கோபத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில தருணங்களை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆறு தருணங்களும் நம்மளோட வாழ்க்கையில இருக்கும். இந்த ஆறு கட்டத்தையும் மனிதர்கள் சமமா பார்க்கணும். அப்படின்னா தான் வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியுங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு பண்டிகை தான் இது. இந்த ஆறு சுவையையும் உடைய பொருள்களை வச்சு நம்ம ஒரு பச்சடி தயார் பண்ணி அதை வந்து பூஜை அறையில வச்சு விளக்கேற்றி நம்ம வாழ்க்கையில எல்லாமே சமமா இருந்து நமக்கு வந்து நல்ல சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுதல் வச்சுக்கணும். அந்த வருடம் முழுவதுமே நமக்கு சந்தோஷம் நிறைஞ்சதா இருக்கும். அத்தகைய யுகாதி பண்டிகை என்னைக்கு வருது அப்படின்னா நாளைய தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்னைக்கு வருது. திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தி மூணுக்கு திதி தொடங்கிறது. நம்ம பொதுவா வந்து திதி தொடங்குறது கணக்கு கிடையாது, நமக்கு காலையில பாக்குறது தான் கணக்கு.
இப்போ முதல் நாளே சுத்தப்படுத்துறதுனால மறுநாள் திதி பார்த்தீங்க அப்படின்னா இரவு இரு எட்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. அப்போ முழுவதும் இருக்கிறது நாள் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை இருக்குது. அன்றைய தினம் காலையில் இந்த பூஜையை நம்ம பண்ணலாம். காலையில் குளிச்சுட்டு விளக்கேற்றி நம்ம இந்த அறுசுவை உடைய பொருள்களையும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு நம்ம இளவேநீர் காலம், அதாவது வாழ்க்கையோட தொடக்கமாக கருதப்படக்கூடிய இந்த காலத்தில் வந்து என்னோட வாழ்க்கையில சந்தோஷமும் இந்த பூக்களும் மரங்களும் துளிர் விடுவது போல என்னோட வாழ்க்கையும் நல்ல வசந்தத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணி இந்த வரவேற்கணும் இந்த இளவேநீர் காலத்தை. இது தவிர நம்ம என்ன வகை இனிப்பு வகையினாலும் சரி, நம்ம வீட்டில் சமையல் பண்ணுற அத்தனை உணவு வகைகளையும் படையல் பண்ணி நம்ம வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்லது. அன்றைய தினத்தில் நம்ம சந்தோஷமாக இந்த இளவேநீர் காலத்தை வரவேற்கிறதுனால நமக்கு எப்போவுமே நல்ல வீட்டில் வந்து ஒரு சந்தோஷமான மனநிலை கிடைக்குங்கிறது காலம் காலமாக நம்பப்பட்டு வருது.
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.